அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் உர்வத் இப்னி முஹம்மதின் அன் அபீஹி அன் ஜத்திஹி அத்தியத் இப்னி உர்வத் السعدي ரலியல்லாஹு தஆலா அன்ஹு أن النبي صلى الله عليه وسلم قال: إن الغضب من الشيطان وإن الشيطان خلق من النار وإنما تطفأ النار بالماء فإذا غضب أحدكم فليتولى. رواه أحمد وأبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய கோபம் என்பது எப்படி வாய்ந்தது, அது யாரின் புறத்தில் உள்ளது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. உருவத் பின் முஹம்மது ரஹ்மத்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தை பாட்டனார் வாயிலாக அறிவிக்கிறாங்க. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால இவ்வாறு சொன்னாங்க, இன்னல் கலப மின ஷைத்தானி, நிச்சயமாக கோபம் என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து உள்ளதாக இருக்கும். வ இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான் ஹுலிக மினன்னார், நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கின்றான். வ இன்னமா துத்ஃபஉன் நாரு பில் மாஇ, அதாவது நெருப்பை அணைப்பது பில் மாஇ, தண்ணீரை கொண்டுதான் என்ன செய்யப்படும், நெருப்பை அணைக்கப்படும். ஃபைதா கலிப அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஒருவருக்கு கோபம் ஏற்பட்டால், உங்களில் ஒருவருக்கு கோபம் ஏற்பட்டால் ஃபல்யத்தவல்லா, அவர் ஒலு செய்து கொள்ளட்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய கோபம் தணியக்கூடியதாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது ஷரீஃபிலும் அபுதாவுது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, கோபம் என்பது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற நிலையில் மனிதன் அந்த ஷைத்தானுக்கு வழிபட்டு விடாமல் எந்த நிலைக்கு மாறினால் கோபம் தணியுமோ அந்த நிலைக்கு மாறி அல்லாஹ்வினால் சுப செய்தி சொல்லப்பட்ட பொறுமையின் நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய நோக்கமாகவும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்து பக்குவப்படுத்தினார்கள். அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்தாக நமக்கு அமையப்பெறுகின்றது. அதே போன்று பின்னால் வரக்கூடிய வரலாறும் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. நபித்தோழர் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுறாங்க, ஒரு நாள் நான் கடுமையான கோபத்தில் என்னுடைய அடிமையை நான் அடித்து கொண்டிருந்தேன். என்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் எனக்கு தெரியாத அளவு எனக்கு கோபம், பக்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாத அளவுக்கு கோபம் மிகைத்த நிலைமையில நான் என்ன செஞ்சேன், இருந்து கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு பின்னால் இருந்து அபு மசூதே எச்சரிக்கை, அபு மசூதே எச்சரிக்கை, அபு மசூதே எச்சரிக்கை என்று ஒரு சப்தம் கேட்டது. நான் கடுமையான கோபத்தில் இருந்ததால் நான் என்ன செய்யல, நான் திரும்பி பார்க்கல, யாரு சத்தம் போடுறா அப்படிங்கிறத நான் என்ன செய்யல, திரும்பி பார்க்கவும் இல்லை. மீண்டும் அதே சப்தம் ஒலித்த போது நான் திரும்பி பார்த்தேன். திரும்பி பார்த்தால் எனக்கு அருகில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்பதை நான் பார்த்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, அபு மசூதே, தெரிந்து கொள், உன் அடிமையின் மீது நீ பெற்றுள்ள ஆற்றலை விடவும் உன் அடிமையின் மீது நீ பெற்றுள்ள ஆற்றலை விடவும் அதிகமாக அல்லாஹ் உன் மீது ஆற்றல் பெற்றுள்ளான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது உன் ஏழையான அடிமையை ஒரு குற்றத்திற்காக நீ கோபப்பட்டு அடிக்கிறாயே, ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் உன் குற்றத்திற்காக உன் மீது கோபம் கொண்டு உன்னை தண்டித்தால் உன்னுடைய நிலை என்னவாகும் அப்படின்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல கேட்டதை அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, இவ்வாறு நமக்கு அறிவிக்கிறாங்க. உடனே நான் அபு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுறாங்க, உடனே நான் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுக்காக என் அடிமையை உரிமை விட்டு விட்டேன் என்பதாக சொன்னாங்களாம். இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய கோபம் செல்லுபடியாகும் இடத்தில் கோபத்தை அடக்கி ஆள வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தையும், அதே போன்று ஒரு மனிதனுடைய கோபம் எந்த நிலைக்கு மாறினால் அந்த கோபம் தணியுமோ அந்த நிலைக்கு ஒரு முஃமின் மாற வேண்டும் என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. சில ஹதீஸுகள் வரும், அதில் நம்ம பார்த்தோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் நின்ற நிலைமையில கோபம் அடைந்தால் அவன் உட்கார்ந்து கொள்ளட்டும், உட்கார்ந்த நிலைமையிலும் அந்த மனிதனுக்கு கோபம் தணியவில்லை என்றால் ஒரு கணித்து படுத்து கொள்ளட்டும் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம், ஒரு மனிதருக்கு கோபம் ஏற்படக்கூடிய தருணத்தில் அவர் ஒலு செய்து விட்டால் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அந்த மனிதனுடைய கோபம் தணிந்து விடக்கூடியதாக இருக்கும் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய கோபத்தை மெண்டு விழுங்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து எல்லா நிலைமையிலும் அந்த இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமக்கு கிடைக்க பெற்று சுப செய்தியாக சொல்லப்பட்ட அந்த பொறுமை என்ற அந்த பாக்கியத்தை நாம் அனைவரும் பெற்று வாழும் காலங்களில் எல்லா நிலையிலும் அல்லாஹ் அந்த கோபத்தை விட்டு நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.